ஜூஸ் பிரியரா நீங்கள் அப்படின்னு நம்ம ஒரு ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் ரெண்டாம் அதிபதி, உங்கள் இரண்டாம் அதிபதிங்கிறது வாய், சரிங்களா? இல்லை காலச்சக்கரத்துக்கு 2 ரிஷபம். இந்த ரிஷபத்திலேயோ துலாத்திலேயோ கடகத்திலேயோ மீனத்திலேயோ சம்பந்தப்பட்டால் நீங்கள் ஒரு ஜூஸ் பிரியர். ரிஷபத்தில் சுக்கிரனாட்சி, துலாத்தில் சுக்கிரனாட்சி, ரிஷபத்தில் சந்திரன் உச்சம், கடகத்தில் சந்திரன் ஆட்சி, மீனத்தில் சுக்கிரன் உச்சம். இதில் ஏன் நம்ம விருச்சிகத்தை எடுக்கலை அப்படின்னா, விருச்சிகம் வந்து கழிவு நீர் அப்படிங்கிற மாதிரி போயிடும். அங்கே இவங்க இந்த நீர் கிரகங்கள் யாருமே அங்கே உச்சமாவது இல்லை, ஆட்சி பெறுவதும் இல்லை, பலம் பெறுவதில்லை, சரிங்களா? ஸோ நீர் கிரகங்கள் மற்றும் இந்த ரிஷபம் துலாத்தில் உங்கள் இரண்டாம் அதிபதி சம்பந்தப்படுறார், இல்லை லக்ன பாவத்தில் சம்பந்தப்படுது அப்படின்னா.